வணக்கம். TVK ARMY தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சிக்கான ஒரு ஆதரவு ஊடகம் தான், ஆதரவு யூடியூப் சேனல் தான் இது. இப்போ என்னுடைய பின்னணி என்ன, இந்த புதிய யூடியூப் சேனலுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த ஊடகம் இருக்குது, இதன் பிறகு என்ன செயல்பாடுகள் இதில் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ தான் இது. இப்போ என்னுடைய பேர் வந்து சுந்தரவேல். நான் படித்தது வந்து பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். பூர்வீகம் வந்து திருச்சி லால்குடி தொகுதி தான். இப்போ என்னுடைய குடும்ப பின்னணி வந்து விவசாய குடும்பம் தான். இப்போது ஒட்டுமொத்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள், தனி மனிதர்கள் அவர்கள் வந்து அரசியல் சார்பற்று, ஆட்சியாளர்கள் சார்பற்று இயங்க முடியுமானா அப்படி ஒரு சூழல் கிடையாது. அப்போது இந்த அரசியல் ரீதியான புரிதல் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. கல்லூரி காலம் தொட்டே வந்து அரசியல் குறித்தான பார்வைகள், ஆட்சியாளர்கள்னால் யார், கட்சிகள்னால் என்ன, அரசியல்னால் என்ன, தேர்தல்னால் என்ன, இப்போ இந்த அமைப்பு எப்படி இயங்குது அப்படிங்கிறதுலாம் இரண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து நான் அந்த அரசியல் ஈடுபாடு இருந்து இந்த பார்வை இருந்ததுனால தேர்தல் அரசியலையும் அதே மாதிரி ஆட்சி அதிகாரம் நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கிட்ட இருந்தது. குறிப்பாக நான் விவசாயம் சார்ந்து இயங்கும்போது, விவசாயம் அப்பா கூட செய்யும்போதும், அதன் பிறகு டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் பங்கேற்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போது தேர்வு முடிவுகள் வந்து தாமதமாகுது அப்படிங்கிற ஒரு சூழல். சரி, அதற்கு பிறகு வந்து இங்கே வேலைக்கு போகும் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. அப்போது சென்னைக்கு போகிறேன். மீடியா பக்கம் போனோம்னா நம்ம அரசியலும் பேச முடியும். ஒரு மீடியாங்கிறது அரசியல் ஊடகம் அதுதானே, பத்திரிக்கைங்கிறது இப்போ அரசியல் குறித்து பேச முடியும், விவாதிக்க முடியும், இந்த ஆட்சி ஆட்சியாளர்கள் பற்றி நம்ம கேள்வி கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால இப்போ சென்னைக்கு ஊடகத்துக்கு யூடியூப் சேனல் அழகரம் வாய்ஸ் அப்படிங்கிறது ஒரு சேனலுக்கு பிரபானன் மூலமாக, அவர் மூலமாக தான் முதல்ல சென்னைக்கு வந்து யூடியூப் சேனலுக்கு வரேன். அதன் பிறகு இரண்டு ஊடகங்களில் ப பணியாற்றியிருக்கேன். அந்த ஊடகங்கள் பெயர் சொல்ல அதை பின்னாடி சொல்கிறேன் நான். இப்போது அரசியல் குறித்தான பார்வை இருக்கும்போது நாம் அதை நோக்கி தான் பயணிக்க போகிறோம் அப்படின்றதுனால ஊடகங்களில் பங்கேற்கும் போதே மக்கள் பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான பணியாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு இன்டர்வியூ பேசுகிறோம், ஏதோ ஒரு செய்தி போடுறோன்னா அதில் மக்களுக்கான தேவை இருக்கா, அதில் அந்த கருத்து இருக்கா, மக்களுக்கு கருத்து இருக்கா. ஒரு அரை மணி நேரம் இன்டர்வியூ எடுக்கிறோம்னா ஒரு முக்கியமான ஒரு கருத்தை மக்களுக்கு கடத்துகிறோமா அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கும்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள், செய்தித்தாள்கள் எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதுன்னா, ஏதோ ஒரு ஆட்சியாளர்கள், யார் ஆட்சியாளர்களாக இருக்காங்களோ, திமுகவாக இருக்கா, bjp இருக்கா, அப்போது அந்த ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக தான் ஊடகங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இப்போ நாம் பயணித்த ஊடகங்கள் ஒரு குறிப்பிட்ட இரண்டு ஊடகங்களில் நான் எடுக்கக்கூடிய இன்டர்வியூக்கள் அதில் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்குது, ஸ்டாலின் சொல்கிறீங்க, உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் வந்து எதிராக பேசுகிறீங்க, உங்களுடைய கெஸ்டெல்லாம் வந்து ஆட்சிக்கு எதிராக பேசுகிறாங்க, மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசும்போது அது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு ஒரு ஆட்சியாளர்களுக்கு ஒரு தாழ்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சுன்னா நமக்கு வர வேண்டிய ஒரு வருமானம் வராது அப்படின்ட்டு ஊடகங்கள் முடிவு செய்து, ஊடகங்களோட தலைமைகள் முடிவு செய்து, இப்போது ஒரு பத்திரிகை, ஒரு ஊடகம், ஒரு செய்தியை பேசக்கூடிய ஊடகங்கள், நான் சொல்கிறது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, அது என்ன வேணால் பண்ணலாம். அது வந்து அரசுக்கு பயந்து, ஆட்சியாளர்களுக்கு பயந்து, கட்சிகளோட பணத்திற்காக அவங்க வந்து எப்படி வேணால் செயல்படலாம். ஆனால் பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு, மீடியா, இது நியூஸ் மீடியான்னு சொல்லிட்டு மக்களோட பிரச்சனை பேசுகிறோம், விவாதிக்கிறோம், விவாதம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி சார்போ ஒரு ஆட்சி அரசு சார்போ இருக்கிறது வந்து பத்திரிகைகளாக, ஊடகங்களாக நான் நியூஸ் சேனலாக பார்க்கறது கிடையாது. அவங்க பத்திரிகையாளர்களாகவும் நான் பார்க்கறது கிடையாது. அப்போ ஒரு ஊடகம் வந்து நீங்கள் தமிழ்நாட்டோட பாலிடிக்ஸே பேசக்கூடாது, நீங்கள் பேசுனீங்கன்னா திமுகன்னு வருது, நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் நடக்குது, ஒரு அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் இறக்குறாங்க. அப்போ அது குறித்து பேசும்போது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை தான் விமர்சனம் பண்ண முடியும். அப்போ நான் வந்து ஸ்டாலின் அவர்களை சொல்லாமல் பினராயி விஜயனையோ, ரேவந்த் ரெட்டியோ, சித்தராமையாவோ, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு மாநில முதலமைச்சர்கள் கேள்வி கேட்க முடியாது, பிரதமரை நோக்கி கேள்வி கேட்க முடியாது. இப்போ இங்கே கள்ளச்சாராய புழக்கம் அதிகமாக இருக்குன்னா இப்படி தான் கேட்க முடியும். வரக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், வரக்கூடிய அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி எடுக்கும்போது இல்லை அழுத்தம் வருது, மேலேருந்து அழுத்தம் வருது, நீங்கள் எடுக்காதீங்க, நீங்கள் கரண்ட் பாலிடிக்ஸே எடுக்காதீங்க, தமிழ்நாட்டு பாலிடிக்ஸே எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டாங்க. என்னால் அதில் பயணிக்க முடியல. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி நீங்கள் வந்து உலகத் தமிழர்களோட அரசியலை பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாள் இன்டர்வியூஸ் எடுத்து பார்த்தேன், அந்த மாதிரி என்னால் பேச முடியல. ஏன்னா ஒரு பத்தாண்டுகளாக அரசியல் பேசிட்டு திடீர்னு அதெல்லாம் நிறுத்திட்டு தமிழ் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகள், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் குறித்து எதுவுமே பேசாமல் ஒரு உலகத் தமிழர்களோட அரசியல் மட்டும் பேசணும், உலக அரசியல் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எனக்கு ஒத்து வரல. ஏன்னா ஆங்கர் ஆகிட்டு நான் பாலிடிக்ஸ் பார்க்கல. பாலிடிக்ஸ் பேசிட்டு அரசியல் பேசிட்டு தான் வந்து நெறியாளராக மாறினதுனால என்னால் அதில் பயணிக்க முடியல. அதுலேருந்து வெளில வந்துட்டேன். இப்போ இன்னொரு ஊடகங்கள் ஊடகத்துக்கு நான் வேலைக்கு போகிறேன். அங்கே ஒரு ஆறு மாதங்கள் அங்கே பயணிக்கும்போது எதெல்லாம் மக்கள் பிரச்சனையோ, இப்போது பரந்தூராக இருக்கட்டும், இல்லை சென்னை வெள்ளமாக இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சிக்கலாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றையுமே வந்து பேசணும். எல்லா அரசியல் குறித்தும் இப்போ நீட்டுக்கு எதிராக இருக்கட்டும், இப்படி பேசணும் அப்படிங்கிறது தான் பயணம். அப்படி தான் எல்லா கட்சிகள் சார்ந்தும் இருக்கக்கூடிய ப பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், கட்சி சார்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்களாம் இன்டர்வியூஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஊடகத்துலேயும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு வந்து நீங்கள் பாலிடிக்ஸே எடுக்கக்கூடாது, நீங்கள் க்ரைம் தான் எடுக்கணும், க்ரைம் எடுத்தாலும் அதில் பாலிடிக்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஈசிஆரில் ஒரு கார் சேசிங், அந்த பெண்களை வந்து சேஸ் பண்ணாங்கன்னு பார்க்க முடியுது. இப்போ நிறைய இடங்களில் கொலைகள் சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்படிப்பட்ட சம்பவங்களில் ஒரு ஒரு க்ரைம்லே ஒரு பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட் இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அதை எப்படி நம்ம தொடாமல், எப்படி பேசாமல், அரசியலே பேசாமல் எப்படி நெறியாளராக பயணிக்க முடியுமான்னு எனக்கு ஒரு கேள்வி. இப்போது அரசு செய்யக்கூடிய தவறுகளை விமர்சனம் பண்ண வேண்டியவர்கள் தான் பத்திரிகையாளர்கள். நான்காம் தூண் சொல்லக்கூடிய ஊடகங்கள், பத்திரிகைகள் வந்து அரசுக்கு எதிராக செயல்படணும் இல்லை, அரசை நியாயமாக விமர்சிக்கணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு இவர்களுக்கு பணம் வரணும், இவர்களுக்கு வந்து தேர்தல் நேரங்களில் இன்டர்வியூஸாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், அல்லது அரசு கொடுக்கக்கூடிய விளம்பரங்களாக இருக்கட்டும். இப்போ அரசு ஒரு விளம்பரம் தயாரிக்குது அப்படின்னா அது ஊடகங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அதற்கு பணம் வரும்ல, லட்சக்கணக்கில் வருதுல்ல. அதே மாதிரி பத்திரிகைகள், ஒரு இந்தியாவோட மு மிக முக்கியமான பத்திரிகை நடத்தக்கூடிய ஊடகத்தில் வேலை பார்த்தேன். அந்த பத்திரிகைகளில் அரசோட விளம்பரம் வரணும். அந்த கட்சி இப்போ திமுக கட்சி இருக்குன்னா திமுக கட்சியோட விளம்பரம் வரணும். அப்போ விளம்பரம் கொடுத்தாங்கன்னா பணம் வரும். இப்போ இன்டர்வியூஸ் எடுத்து மக்கள் பிரச்சனைன்னு பேசி ஏன் வந்து அவங்க ஏன் பகைச்சிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், இங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து அப்படி தான் இருக்காங்க. இதில் வந்து நம்மளால் பயணிக்க முடியாது. ஏன்னா இப்போ திமுகவோ bjp யோ யார் தவறு செஞ்சாலும் தவறு தான், அதை விமர்சனம் பண்ணுங்கிறது தான் ஊடகங்களோட தர்மம். அதை அவங்க செயல்படுத்துறது இல்லை. இப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் naam tamilar கட்சியையோ, தமிழக வெற்றி கழகத்தையோ, அதிமுகவையோ, மற்ற கட்சிகளையோ நேரடியாக விமர்சனம், பாமகவோ, அந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை மிக தீவிரமாக பேசக்கூடிய ஊடகங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு உண்மையாக உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் இல்லைனாலும் அதை பெரிதுபடுத்தி பேசக்கூடிய, விவாதிக்கக்கூடிய ஊடகங்கள் இருக்குது. திமுகவில் ஒரு உட்கட்சி பிரச்சனை வருது அப்படின்னா அதை பேச மாட்டாங்க. இப்போது கே நேருவுக்கும் சவுந்தரபாண்டியன் ஆ சவுந்தரபாண்டியனுக்கும் லால்குடி எம்எல்ஏவுக்கும் நீண்ட காலமாக சிக்கல் போயிட்டுருக்கு. அது குறித்து ஒரு ஒரு மணி நேர விவாதம் இந்த ஊடகங்கள் செய்யுமானா செய்யாது.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடியவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் நமக்கு வந்து வர வேண்டியது வராது. அதை ஏன் நம்ம பேசணும்? கனிமொழி குறித்து ஏன் பேசணும்? உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசணும். இப்போ கனிமொழி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலில் வராங்களா வரலையா, அவங்க எப்படி அடுத்த கட்டம் இருக்க போகுது தமிழ்நாடு அரசியல் அப்படின்ட்டு திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை பேச மாட்டாங்க. ஆனால் பாமகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை பேசுவாங்க. naam tamilar கட்சி seeman அவர்களும் seeman அவர்களோட உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேசுவாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை பேசுவாங்க. இப்படி தான் ஊடகங்கள் இருக்குது. அதாவது ஒரு உண்மையை மறைக்கிறதும் ஊடகங்கள் செய்து, பொய்யை வந்து உண்மையாக கட்டமைக்கிறதும் ஊடகங்கள் செஞ்சிட்ருக்கு. இப்படி இருக்கும்போது பயணிக்க முடியல என்னால். வந்து அடுத்தடுத்த கட்டமாக சில ஊடகங்கள் போனால் அங்கே வந்து நம்ம எலெக்ஷனுக்கு bjp க்கு வேலை பார்க்க போகிறோம், எலெக்ஷனுக்கு யார் ஃபண்டு கொடுப்பாங்களோ அவங்களுக்கு ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து இது வந்து எலெக்ஷனுக்கு ஒர்க் பண்ணுறக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கும்போது என்னால் பயணிக்க முடியல. அப்படி அடுத்த கட்டமாக நம்ம, ஏன்னா bjp மாதிரி கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. இப்போது திமுக எப்படின்னா, திமுகவோட ஊழல் இருக்கும், திமுக அராஜகம் இப்படிலாம் இருக்குல்ல, விமர்சனம் இருக்குல்ல, திமுக ஆட்சி சரியாக இல்லை, மக்களுக்கு பொய் வாக்குறுதிகள் சொல்லி ஏமாற்றுறாங்கன்றல. திமுக ஆட்சி காலத்தில் பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் மீட்டில் இந்த மலம் ஊற்றுறதா இருக்கட்டும், வீட்டை அடிச்சுன்னு இருக்கிறதா இருக்கட்டும், இப்படி இருக்கும். bjp ஆளக்கூடிய நா மாநிலங்களில் அந்த வீடே இருக்காது. இப்போ திமுகவுக்கும் bjp க்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். திமுக சரியில்லை, அதை தாண்டி எக்ஸ்ட்ரீம் தான் bjp. அப்போ அதற்கும் ஆதரவாக நம்ம செயல்பட முடியாது. நம்மளோட கருத்தியல், நம்மளோட அரசியலே bjp க்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான். அப்போது இந்த அரசியல் சார்ந்து பயணிக்கும்போது நம்ம நமக்கு நோக்கம் வந்து அரசியல் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இப்போது இப்போது ஆட்சி அதிகாரம் அதை நோக்கி தான் பயணிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ ஊடகங்களில் நம்ம பயணிக்கும்போது அடுத்த கட்டமாக யூடியூப் சேனல்கள் ஒவ்வொரு சேனலாக நம்ம அடுத்த கட்டமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், நெறியாளராக மாறி இருக்கோம், அடுத்த கட்டமாக போகணும் அப்படின்னு யோசிக்கும் போது சரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். இப்போது கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாவே நம்ம அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போய் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு தாட் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்குன்னா, ஊடகங்களில் திமுக லாபி கிடையாது, திமுக லாபிக்குள்ளே தான் ஊடகங்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல முடியும். இங்கே எப்படி ஊர்களில் ஒரு சாதி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வளரும்போது அவங்க அந்த சாதி அப்படின்ட்டு ஒரு தொழிலோ ஏதோ செய்ய விடாமல் தடுப்பாங்கள்ல, அப்படி ஊடகங்களில் இந்த கருத்தியல், இந்த அரசியல் கட்சிங்கிற ஒரு ஜாதி இருக்கிறதா நான் பார்க்குறேன். இந்த கட்சி சார்ந்து இருந்தீங்கன்னா, இந்த கட்சிக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா நீ மேலே வளர முடியும், இல்லை நீ எதிராக இருந்தீங்கன்னா வளர முடியாது அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது. அது bjp யாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அப்படி தான் இருக்குது சூழல்.
அப்போ நம்ம அடுத்த கட்டமாக போக முடியாது அப்படின்னு சூழல் இருக்கும்போது நம்ம தனியாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் என்னோடய எண்ணம், நோக்கமாக இருந்துச்சு. அப்போது சுந்தரவேல் என்னோடய பேர்லேயே ஸ்டார்ட் பண்ணலாமா அல்லது விஎன் தமிழ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் பேசலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க நிலையில், சரி நம்ம நம்மளோட நோக்கம் தேர்தல் களம், தேர்தல் அரசியல் அப்படின்ட்டு இருக்கும்போது நேரடியாக நம்மளுடைய நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடை எடுத்து வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கிய உடனே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு நிலைப்பாடு நான் எடுத்துட்டேன். ஆனால் ஊடகங்களில் வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர் வரும்போது கடுமையாக கடுமையாக வந்து எதிர்த்தரப்பு கேள்வியை தான் கேட்டிருக்கேன். நான் ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளராக சரியாக செயல்பட்டிருக்கேன்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய இன்டர்வியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாடு. இது இவர்கள் பத்திரிகையாளர்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், அந்த தேர்தலில் பங்கேற்றிருக்கேன் நான். இப்போ அந்த தேர்தலில் போட்டியிடும்போது அந்த போட்டியிட்டதுக்கான காரணம் வந்து தேர்தல் அரசியலில் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். ஏன்னா அந்த அந்த வார்டில் என்னுடைய ஓட்டு கிடையாது, என்னுடைய குடும்பத்தினர் ஓட்டு கிடையாது, என்னுடைய சமூகம் சார்ந்த, சாதி சார்ந்த, என்னுடைய உறவினர்கள் இருக்கக்கூடிய தெரு சார்ந்த வாக்குகள் கிடையாது. இருந்தாலும் போட்டியிட்டேன். அந்த ஒரு ஐந்தாண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தோரு வயது, அப்போ தான் இருபத்தோரு வயதெல்லாம் போட்டியிட முடியும். அப்போ போட்டியிட்டேன். என்னென்னா தேர்தல் களத்தில் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பங்கேற்றேன். அப்போ தேர்தல் இந்த ஆட்சி அதிகாரம் நோக்கி தான் நம்ம பயணம் இருக்கும்போது இப்போது இந்த ஊடகத்தையும் நான் அடுத்த கட்டமாக ஒரு யூடியூப் சேனல்லேருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போக முடியாத சூழல் இருக்கும்போது நம்ம அரசியல்லே ஈடுபடலாம், அரசியலை பேசலாம், தனியாகவே அரசியல் பேசலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிச்சு. கட்சி சார்ந்து இயங்குவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கு இருக்க சூழல் எப்படி இருக்குன்னா, நான் பார்த்தது வந்து யூடியூப் சேனலை விட்டுட்டு நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போகலான்னு யோசிக்கும்போது, டேய் நீ பேசுகிறக்கூடிய அரசியலை வந்து யூடியூப் சேனல்லே பேச விட மாட்டோம், பேச முடியாதுடா அப்படிங்கிற சூழல் தான் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுத்திருக்காங்க, நிலைப்பாடாக இருக்குது அப்படிங்கிறதான் சூழல். எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து என்னை டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்லலை, எல்லா ஊடகத்தில் இருக்கக்கூடிய தலைமைகளுக்கும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடாது, எங்கள் மக்கள் பிரச்சனையை பேசி மக்களுக்கு வந்து ஒரு எழுச்சி உருவாக்கி நீங்கள் வந்து எங்களுக்கு ஆட்சிக்கு ஆட்சிக்கு எதிராக எந்த ஒரு நிலைப்பாடையும் எடுத்துடக்கூடாது அப்படின்ட்டு ஊடகங்கள் செயல்படுது. அப்படி தான் பணம் பணத்தை நோக்கி தான் இன்றைக்கு ஊடகங்கள் இருக்குது, ஊடகவியலாளர்கள் இருக்காங்க, பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. எல்லா எல்லாரையுமே குற்றம் சொல்லலை.
மேக்ஸிமம் அப்படி தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு மீடியா சேனல்ஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழலில் நம்மளால் பயணிக்க முடியல. சரி, எப்பயுமே ஒரு ஸ்டெப்பு பின்னாடி வந்துட்டோம்னா அடுத்த கட்டமாக ரெண்டு ஸ்டெப்பு முன்னாடி வைக்கணும்ல. இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்போ அரசியல் ரீதியாகவும் ஒரு நிலைப்பாடு எடுக்கணும், எடுத்தாச்சு. அடுத்த கட்டமாக அரசியல் இருக்குல்ல, அதுவும் இருக்குது. இப்போ நம்மளோட பயணம் அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த ஊடகம் எதற்காக தொடங்கியிருக்கேன் அப்படின்ட்டா, ஏன் tvk ARMY அப்படின்ட்டு சொல்லிடுறேன். இப்போது அப்பாங்கிற பிராண்டு மாதிரி பிராண்ட் பண்ணுறதுக்கெலாம் எனக்கு அந்தளவுக்கு திறமையெல்லாம் கிடையாது. இப்போ tvk ARMY அப்படின்னு சொல்லிட்டோம்னாவே முடிஞ்சுச்சு. இது தமிழக வெற்றி கழகத்துக்கான ஒரு ஊடகம் அப்படிங்கிறது எளிதாக கட்சியினருக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு பெயர்லேயே வந்து கட்சியினருக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா நான் மக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி பயணிக்க வைக்கணும். மக்களுக்கு அரசியல் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கைகள் கொண்டு போய் சேர்க்கணும். மக்களுக்கு தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று எந்த அளவுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கும் அப்படிங்கிறத நான் மக்களுக்கு சொல்லணும். அப்போது நான் ஒருங்கிணைக்க வேண்டியது முதல்ல கட்சியினர் ஒருங்கிணைக்கும் போது இந்த பெயர்லேயே ஒருங்கிணைச்சிடலாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த tvk ARMY. இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தனியாக ஒரு இன்னொரு பேரில் ஆரம்பித்து ஒரு சில அண்டாக்கள்லாம் இருக்காங்க, காலையில் யூடியூபராக இருக்காங்க, வீடியோஸ் போடுறாங்க. மாலையில் வந்து திமுக மேடைகளில் வந்து நான் சொம்பு இல்லை அண்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நைட்டு டிபேட்டில் உட்காந்துட்டு பத்திரிக்கையாளர்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி வேஷங்கள் போடுறதுக்கான ஒரு அந்த மாதிரி நமக்கு வராது. நம்ம ஓப்பனாக சரினா சரி, தப்புனா தப்பு அப்படின்னு பேசக்கூடிய நபர். அப்போ இந்த ஊடகம் கட்சி சார்ந்தான் இருக்குது, இது கட்சிக்கான ஒரு ஊடகம் தான் அப்படின்ட்டு நான் டிக்ளேர் பண்ணுறேன். இந்த முடிவை வந்து அறிவிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போது இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நான் மட்டும் பேச போகிறதில்ல. இப்போது நீங்கள் தொண்டர்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து நீங்கள் பேசி ஊடகங்களில் வீடியோ இது ப பதிவு பண்ணணும் அப்படின்னா ஊடகத்துக்கு அனுப்பலாம். நான் ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ அதில் வந்து உங்களுடைய வீடியோக்களை அனுப்பி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை நீங்கள் பேசி அனுப்பலாம். அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் செய்யக்கூடிய மக்கள் பணிகளை நீங்கள் வீடியோக்களாக எடுக்கும்போது அதை அனுப்பலாம். இது வந்து ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது, ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையாக இந்த அந்த சேனல் இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நானே எல்லாத்தையும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் ஒரு கருத்து பேசணும்னு இருக்கும், அவங்களும் அரசியலை முன் வைக்கணும்னு நினப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஆன்லைன் இன்டர்வியூஸாக இருக்கக்கூடிய இன்டர்வியூஸை நம்ம எடுக்கலாம். இப்போ ஆன்லைன் இன்டர்வியூஸில் இப்போ நான் சேனலில் எடுக்கும்போது செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்கல்ல, இப்போ ரமேஷ் இருக்காங்க, loyola mani இருக்காங்க, veeravigneswaran இருக்காங்க, ராஜ் ராஜ்மோகன் இருக்காங்க. இப்படி எல்லாருமே வந்து இன்டர்வியூஸ் எடுக்கிறோம்ல. அதே மாதிரி தொகுதிகளில் இருக்கக்கூடிய நீங்களும் வந்து பேசணும், ஆன்லைனில் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணணும்னா வீடியோஸாகவே அனுப்பலாம். அதே மாதிரி இன்டர்வியூஸாக எடுக்கணும், ஆன்லைன் இன்டர்வியூவாக நம்ம டிஸ்கஸ் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், அதுவும் அடுத்த கட்டமாக பண்ணலாம். இப்போ ஒரு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும், அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம இதில் பேச வேண்டியது நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி மக்கள் பிரச்சனையை முக்கியமாக பேசணும். இங்கே திசை திருப்பக்கூடிய வேலைகளை எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பண்ணும். ஏன்னா இல்லாத ஒன்றை வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நியூஸாக போடுவாங்க, இல்லாத ஒன்றை வச்சு ஒரு மணி நேரம் விவாதம் நடத்துவாங்க. மக்கள் பிரச்சனையை பேசுகிறாங்களான்னா பேச மாட்டாங்க. அப்போது நம்ம இங்கே சாலைகள் சரியில்லை, இங்கே வந்து உணவு சரியில்லை, பள்ளிகளில் உணவு சரியில்லை, இங்கே பெரும் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை வந்து நம்ம விவாதமாக்கணும், அதை பேசணும். அதே மாதிரி ஆட்சியாளர்கள் இதற்கு முன்பு செய்ய செய்த தவறுகள், இப்போது செய்யக்கூடிய தவறுகளை bjp திமுக யார் செஞ்சாலும் எல்லா தவறுகளையும் நம்ம சுட்டி காட்டணும். அதே மாதிரி அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நம்மளோட கருத்தை வந்து அடுத்த கட்டமாக நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நிறைய ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இது தனியாகவே இன்னொரு வீடியோ போடுறேன் நான். இப்போ நம்ம என்னென்னலாம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது. இது ஊடகமாக தொடங்குறேன். நாளைக்கு இப்போ வந்து அன்அஃபிஷியலாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா இது அஃபிஷியலாக ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். எப்பயுமே வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி தான் பயணிக்கணும். இப்போ இது தொடக்கம். இந்த ஊடகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமான ஊடகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். அதற்கான செயல்பாடுகள் கண்டிப்பாக நான் செய்வேன். இப்போது யூடியூப் சேனல்களில் ஏதோ ஒரு இன்டர்வியூஸ் எடுக்கிறது, ஒரே ஒரு நாளைக்கு ரெண்டு இன்டர்வியூஸ் மூணு இன்டர்வியூஸ் எடுக்கிறோன்னா அது ஒரு இன்டர்வியூ அரசுக்கு எதிராக இருக்குன்ட்டு தடுக்கக்கூடிய சில நபர்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க வைக்கிறீங்க. சரி, தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மாவட்டம் தோறும் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து விவாதிப்போம். ஒரு நல்ல அரசியலை நோக்கி நகரணும் அப்படிங்கிறது தான். இப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த கட்சிகள் வந்து இவ்வளோ ஆண்டு காலங்களாக ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழணும். ஏன்னா ஒருத்தங்க தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்களோட அதிகாரம் வந்து அதிகப்படியாக அத்துமீறக்கூடிய ஒரு நிலை எட்டும். அப்போது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லும் போது ஒரு கட்சி ஆட்சின்னு இல்லாமல் பல்வேறு கட்சிகள் கூட்டு சேர்ந்து ஒரு ஆட்சி அமைச்சாங்கன்னா அவங்களோட கோரிக்கைகளும் வந்து இங்கே வலுப்பெறும் அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. அப்போது ஒரு ஆட்சி அனைத்து கட்சியும் சேர்த்து ஒரு ஆட்சி அமையணும், அல்லது அவர்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரம் எப்போ வேண்டுமானாலும் பறிபோகும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து மக்கள் பிரச்சனையை விவாதமாக்கணும். இப்போ உட்கட்சி பிரச்சனையோ அல்லது யாரோ ஒரு சில பேர் வந்து இன்னும் வந்து நூறு ஆயிரம் பேர் இந்த லாரியில் வருவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நிறைய பேர் வந்து கருத்து சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் வந்து ஒரு இரு நிமிடங்களில் பதில் சொல்லிட்டு போயிடணும். இங்கே ம இங்கே இருக்கக்கூடிய மக்கள், விவசாயிகள் பிரச்சனைகள், இங்கே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளாக இருக்கட்டும், தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய கொலைகளாக இருக்கட்டும், சம்பவங்களாக இருக்கட்டும், நீதிமன்றத்துக்கு முன்பு நடக்குது, காவல் நிலையங்களில் லாக்அப் டெத் நடக்குது, இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குது, விவசாயிகள் போராட்டங்கள் இருக்குது, ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரசியல்படுத்தணும், இதெல்லாம் வந்து பெரிதுபடுத்தணும். இப்போது இந்த மாதிரி பேசும்போது தான் ஆட்சியாளர்களுக்கு ஒரு அழுத்தம் வரும். ஆட்சியாளர்களை சரி செய்ய வேண்டியது ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கட்சிகளும் கட்சி சார்ந்த நபர்களும் தான் இங்கே அழுத்தம் ஏற்படுத்தணும். அப்போது இந்த ஊடகங்கள், இப்போ இந்த யூடியூப் சேனல் எப்படின்னா, நம்ம ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னா காவல் நிலையத்தில் பர்மிஷன் கேட்கணும். தமிழ்நாட்டில் எந்த கட்சி போராடுறதுக்கும் திமுக பர்மிஷன் கொடுக்கறதில்ல அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அதிமுக ஆட்சி காலத்தில் எத்தனை போராட்டங்கள் நடத்தினாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் முப்பத்தி ரெண்டு கட்சிகள் வந்து அங்கேயே குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு இருக்க சூழல் வந்து எந்த ஒரு கருத்தும் எந்த ஒரு கருத்தும் ஊடகங்களில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எதுலேயுமே பதிவு பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயப்படுறாங்க ஆட்சியாளர்கள். அப்படி தான் இருக்குது உங்களுடைய ஆட்சி லட்சணம். ஏதோ ஒரு கருத்து வந்துட்டா உங்களுடைய ஆட்சி கவுந்துரும் அப்படின்னு யோசிக்கும்போது உங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்களே யோசிச்சுங்க. அப்போ ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நம்ம அரசியலை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். தமிழக வெற்றி கழகத்தையும் தமிழ தளபதி விஜய் அவர்களை பற்றியும் அவர்களுடைய நோக்கம் குறித்தும் நம்ம பேச முடியும். இப்போ ஒரு மீட்டிங் போடணும் அப்படின்ட்டா பர்மிஷன் வாங்கி ஒரு ஓரமாக மக்களே இல்லாத இடத்துல போய்ட்டு பேசுங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனால் யூடியூப் சேனலில் நம்ம கருத்துக்கள் தெரிவிக்கும் போது அந்தந்த வீடுகளில் தேவையானவர்கள் வந்து இதை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போது கருத்தியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக இந்த சமூக ஊடகங்கள் விர்ச்சுவல் வாரியர்னு சொல்கிற தளபதி அவர்கள் சொன்னதுக்கான காரணம் அப்படி தான். அரசியல் ரீதியாக நம்ம பேசும்போது எளிமையாக மக்கள்கிட்ட போய் சென்றடைய முடியும். இதை தாண்டி களப்பணிகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த ஊடகங்களை இதே மாதிரி பல ஊடகங்களை உருவாக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி வீடியோஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். நம்ம அடுத்தடுத்த கட்டமாக வந்து நிறைய யூடியூப் சேனல்கள் உருவாக்கணும், நிறைய கருத்தியல் ரீதியாக ஒரு ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஊடகத்தோட தொடக்கம். அது தொடர்ந்து செய்வோம்.
தொடர்ந்து தமிழக அரசியல் களத்தில் இங்கே இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவோம். அதேமாரி தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்க கடுமையாக வேலைகளை முன்னெடுக்க இந்த ஊடகம் வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தொடங்கியிருக்கேன். அதை நோக்கி நம்ம தொடர்ந்து பயணிப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டமாக ஒவ்வொரு வீடியோக்களும் மக்கள் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, அரசியல் சார்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய வீடியோக்களாக தொடர்ந்து வரும். இது யூடியூப் சேனலில் என்னுடைய இந்த வீடியோக்கள் வந்து tvk ஆர்மிங்கிற சேனலில் வரும். அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் சுந்தரவேல் தர்மலிங்கம் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குது, அதிலே தான் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதன் பிறகு பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். இப்போ இந்த ஊடகத்துக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். tvk ARMY பெரிய அளவில் நம்ம.